பூமி சித்தா சீரியலில் இப்போ ஒரு அருமையான ப்ரோமோ வந்திருக்கு. ராணி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ராணி வந்து கோயில் உண்டியில் தாலி போடலான்னு சொல்லிட்டு முடிவில் வந்து இருக்காங்க. சித்தார்த் வந்து தீ மிதிக்கலான்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்து போகிறாங்க. அக்கா, நீ இந்த வீட்டில் இருக்கணும்னா இருந்துக்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீ இந்த வீட்டில் நல்லா தான் இருப்ப. ஆனால் நான் முக்கியம்னு நினச்சா நீ என் கூட வந்தால் மட்டும் போதும். நீ வரணும்னு ஒன்றும் கட்டாயம் இல்லை. என்ன ராணி பேசுகிற, நீ தாலியெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் வந்து கழட்டியெல்லாம் போட வேணாம் அப்படின்னு தாமராக்கா எத்தனையோ வாட்டி மல்லு கட்டுறாங்க. அதெல்லாம் முடியாதுக்கா, நான் இந்த தெய்வத்தை சாட்சியாக வச்சு தான் நான் இந்த தாலி வந்து கழட்டி போட போகிறேன். என் வாழ்க்கை என்றைக்கா இருந்தாலும் சரியாயிடும். நானும் மலை போல் நம்பியிருந்தேன். ஆனால் அது எல்லாம் வந்து காற்றுல கட்டின கோட்டைன்னு எனக்கு இன்றைக்கி தான் தெரிஞ்சிருக்கு. காற்றடிச்சோன்னே சீட்டு கட்டு கீழே விழுவுற மாதிரி என் மனசில் இருக்கிற எல்லாமே வந்து போயிடுச்சு. இனிமேட்டு நான் இருப்பேனா இல்லைன்னா கூட தெரில. ஆனால் கண்டிப்பாக இந்த வீட்டில் இருக்க மாட்டேன். பொம்மிக்கிட்ட சொல்லிட்டியா? அவள் எதுவும் சொல்ல போகிறா? பொம்மியோட முடிவை கேட்டு நீ என்ன பண்ண போகிற? பொம்மிக்கிட்ட நான் பேசினேன் நேற்று இந்த மாதிரி முடிவு எடுத்தேனா பொம்மி தான் வந்து என்னை காப்பாற்றினா. இன்னொன்று என்னால் இந்த வீட்டை விட்டு போக முடியாதுன்னு சொன்னான். ஆனால் கண்டிப்பாக நான் போக தான் செய்வேன். இதில் மாற்றிக்கிறதுக்கு இடமே இல்லை. ராணி ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசிச்சு எதுவாக இருந்தாலும் செய்யுமா. நான் யோசிச்சு பார்த்துட்டு எந்த காரியமும் முட்டாள்தனமாக எடுக்கலை. ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து யோசித்து பார்த்துட்டு தான் நான் இந்த முடிவுக்கு வந்து வந்திருக்கேன். அவர் என் மேலே வச்சிருக்கிற அன்பு பாசம்லாம் எந்த லெவல்னு எனக்கு நல்லாவே தெரிஞ்சிச்சு. இத்தனை நாள் வரைக்கும் நான் வந்து அவர் கண்ணுக்கு தப்பான பொண்ணாக தான் தெரிஞ்சிருக்கேன். அப்படி நான் என்ன தான் பாவம் பண்ணேன்? நான் ராணின்னு தெரிஞ்சு தான் அவங்க தாலி கட்டினாங்க. நான் பொம்மி இல்லைன்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியும். நான் என்னமோ பொய் சொன்ன மாதிரி சித்தார்த்தோட வாழ்க்கையில் நான் வந்ததுக்கப்புறம் என்னென்ன மாற்றம்லாம் வந்திருக்குன்னு நான் சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கே நல்லா தெரியுங்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க அந்த இடத்துல. சரிம்மா வெயிட் பண்ணுமா அப்படிங்கிறாங்க. நீ என் மனசை கலைக்கணும்னு போராடிக்கிட்டு இருக்க, அதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆல்மோஸ்ட் எடுத்துட்டாங்க. இன்னும் ராணி வந்து என்ன நினச்சாங்கன்னு தெரில, அப்படியே கீழே உட்காந்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. தண்ணியெல்லாம் தெளித்து பார்க்குறாங்க, யாரும் வந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. உடனே வந்து ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து வந்துடுறாங்க. தாத்தா பாட்டி தர்ஷினிலேருந்து எல்லாரும் வந்து அங்கே தான் இருக்காங்க. என்னாச்சு என்னாச்சு அன்னைக்கு என்ன ஆச்சுங்கிற மாதிரி தான் கேட்குறாங்க. ஆனால் யாருமே எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. சரி நம்ம அங்கே கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது அம்மன் வந்து வராங்க. மாசா வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. பின்னாடி எல்லாம் வெளிச்சம் வந்து அம்மன் கெட்டப்பில் தான் வராங்க. இவங்களை நோக்கி வர வர அப்படியே பாப்பா மாதிரி ஆயிடுறாங்க. எனக்கு தெரியும், நான் பார்த்து சொல்கிறேன்னு சொல்லி ராணி கையை வந்து பிடிக்கிறாங்க. அந்த இடத்துல சித்தார்த்து கிட்ட வந்து சொல்கிறாங்க, ஆமாம் என்னால் தான் அவள் கொஞ்சம் கோவமாக இருப்பா, இருந்தாலும் வந்து அவள் பண்ணதெல்லாம் தப்பு தான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சித்தார்த்து கையை பிடிச்சி பார்த்தோன்னே அவங்க வந்து சூப்பராக சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த அம்மன் கொடுத்த வாக்கு, ராணி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா, உங்களுக்கு பேரனோ பேத்தியோ இன்னும் ஒரு பத்து மாதத்தில் வந்து வரப்போகிறாங்க அப்படின்னு சொன்னோன்னே சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க நம்ம அஞ்சலி பாட்டியும் தெய்வநாயகன் தாத்தாவும்.
அப்படியா, ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்குமா, இதை விட சந்தோஷம் வேற என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக வந்து இருக்காங்க. இதை நம்ம திருநாளாக கொண்டாடியே தீரணும். ராணி நீ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கியா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது தண்ணி எடுத்து தெளிக்கிறாங்க. ராணி வந்து எந்திரிக்கிறாங்க. என்ன ஆச்சுக்கா, இவங்கெல்லாம் எப்படி இங்கே வந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது, ராணி சந்தோஷமான விஷயம் நடந்திருக்குடி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் வாழ்க்கையில் சந்தோஷமா? ஏன் ராணி அப்படி சொல்கிற? சித்தார்த் தான் உன்னை தங்கம் போல பார்த்துக்கிறான்ல. ஆமாம்மா, சித்தார்த் என்ன நல்லா தான் பார்த்துக்கிறாரு. என்னையா நல்லா தானே பார்த்துக்கிற அப்படின்னு சொல்லும்போது, நீ வந்து அம்மாவாக போகிற அக்கா, உன் குழந்த என்கிட்ட வந்துருச்சா, எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. ஆனால் இந்த வாழ்க்கை தான் நிரந்தரம் இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏய் அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காத, கொஞ்சம் நேரம் ஆற போடு. இதுக்காக தான் நேற்று வந்து பொம்மி வந்து சொன்னாலா எல்லா விஷயமும் நல்லா தான் நடக்க போகுதுன்னு. அதாவது கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லாமே வந்து மங்களகரமாக தான் நடக்கும்னு சொல்லி அந்த மீன் வந்து மஞ்சள் கலர் தண்ணி வந்து காட்டுச்சு. அது மாதிரி தான் நடக்க போதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் வந்து இதெல்லாம் நினச்சி சந்தோஷத்தின் உச்சத்தில் இருக்காங்க ஒட்டுமொத்த ஃபேமிலியும். வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப அருமையாக மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.